Hi friends, welcome to Rihajas Vlogs.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது சோலா பட்டூரா பார்க்க போகிறீங்க. ரொம்பவே சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து முந்நூறு கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் ரவா சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சீனி வந்து கலருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த கோல்டு கலரில் வரும். அதனால் சேர்த்துக்கோங்க. கால் கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் தான் இதில் ரொம்பவே முக்கியம். அந்த புளிப்பு டேஸ்ட்டோடு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக தயிர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிச்ச தயிர் இல்லை, கொஞ்சம் மீடியமான தயிர் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா தேவை இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுடுங்க. ஆஃப் அன் ஹவர் அது ஊறட்டும். அப்போ தான் நல்லா அது வந்து ஊறி கிடைக்கும் நம்மளுக்கு. அப்படியே நம்ம மூடி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லா ஊறிடுச்சு மாவு. இப்போ நம்ம வந்து குட்டி குட்டி உருண்டையாக போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் பெரிய உருண்டையாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்னதாக மாற்றிட்டேன் நான். அந்த வீடியோ வந்து என்னமோ தெரியல, டெலிட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நான் செக் பண்ணி பார்க்குறேன், காணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் உருண்டையெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ மாவு கொஞ்சமாக நம்ம தடவிட்டு நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக போடும் போது தான் அது நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் தானே ரொம்ப பிடிக்கும். அதனால் சின்னதாகவே போட்டுக்கோங்க, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் குட்டி குட்டியாக நீங்கள் வந்துட்டு வளர்த்து அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுடுங்க. முதல்ல சீக்கிரமாகவே செஞ்சு எடுத்துடலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் போட்டோன்னே அது எப்படி புஸ்ஸுன்னு உப்புதுன்னு பாருங்கள். அதுவே தன்னால் டேர்ன் ஆகிக்கும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம சீனி சேர்த்ததுனால கலர் வந்து அழகான ஒரு கோல்டன் கலரில் கிடைக்கும். இல்லாட்டி வெள்ளையாகவே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் சீனி சேர்க்குறது. டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே சிம்பிள் தான். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து அந்த பூரியை சாப்பிட மாட்டாங்க, இந்த பூரி தான் வேணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த சோலா பட்டூரா வந்து பார்த்திங்கன்னா என் சின்ன பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவள் வந்து ஒரு கார்ட்டூன் சேனல் வந்து ரொம்பவே விரும்பி பார்ப்பா. அதில் வந்து சூச்சாங்கிற ஒரு கேரக்டர் ஒருத்தன் ஒரு ஒன்று வரும். அவனுக்கு வந்து சோலா பட்டூரானா ரொம்பவே பிடிக்கும். இவளுக்கு சூச்சாவை பிடிக்கும். அதனாலயா என்னமோ தெரியல, எப்போ பார்த்தாலும் சோலா பட்டூரா வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. அது சாப்பிட்றது என்னமோ ஒன்று தான், ஆனால் அவங்களுக்கு டெய்லிக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கணும் இந்த சோலா பட்டூராவை. இது அவளோட ஃபேவரட் டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அந்த சேனலில் வர அந்த கார்ட்டூன் இதுவும் அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அநேகமாக டிஸ்கவரி கிட்ஸுன்னு நினைக்கிறேன் அந்த சேனல். நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்கள்ட்ட கேட்டால் தெரியும் என்னன்ட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு உள்ள மசாலா வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் போடுறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.